Same to you madam, thank you.
Chennai தெற்கு மாவட்டம் சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி 100 பாலவாக்கம் சோமு அவர்களே, 186வது மாமன்ற உறுப்பினர் செல்வ திவாகர் அவர்களே, இந்த பாகத்தின் பாகம் முகவர் PLA 2 Venkatesan அவர்களே, வந்திருக்கும் தாய்மார்களே, PLA 2 B
மாவட்டம் சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி உள்ளகரம் 185வது வட்டத்துக்கு உட்பட்ட 24வது வாக்குச்சாவடியுடைய ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றுள்ள இந்த பாகத்துடைய BLA 2 வாக்குச்சாவடி முகவர் வெங்கடேசன் அவர்களே, எனக்கு முன்னால் மக்களுக்கு தேவையான திட்டங்களை நிறைவேற்றி உங்கள் மத்தியிலே உரையாற்றிய மண்டல குழு தலைவர், பெருங்குடி மாநகராட்சி உறுப்பினர், இந்த பகுதி கழகத்துடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆற்றல் மிக்க செயலாளர் வணக்கத்துக்குரிய பெருங்குடி SP Ravichandran அவர்களே, இந்த வட்டக்கழகத்துடைய செயலாளர், இந்த உள்ளகரம் புழுதிவாக்கம் பேரூராட்சியாக இருக்கும்போது இந்த பேரூராட்சி மன்றத்துடைய தலைவராக திறம்பட மக்கள் பணியாற்றிய மறைந்த எனது வணக்கத்துக்குரிய அண்ணன் ஜெகதீசன் அவருடைய மகன் திவாகர் அவர்கள், அவர் ஆற்றுகின்ற பணி இந்த பகுதியிலே தனது தந்தையை போல தானும் மக்கள் பணியை ஆற்றி மக்கள் மத்தியிலே ஒரு நல்ல பெயர் எடுத்திருக்கக்கூடிய வட்டக்கழக செயலாளர் திவாகர் அவர்களே, இந்த மாநகராட்சியுடைய உறுப்பினர், சென்னை மாநகராட்சி ரிப்பன் மாளிகையில் உங்கள் பகுதியுடைய கோரிக்கைகளை தேவைகளை அறிந்து அருமையாக உரையாற்றி மேயரிடமிருந்து பல திட்டங்களை பெற்று இந்த பகுதிக்கு செய்திருக்கின்ற அருமை சகோதரி சர்மலா திவாகர் அவர்கள், சர்மலா தேவி திவாகர் அவர்களே, பகுதி கழகத்துடைய பொருளாளர் அருமையண்ணன் வெங்கட் ரவீந்திரன் அவர்களே, தமிழ்நாடு முழுக்க 70,000 வாக்குச்சாவடி இருக்கு. 70,000 வாக்குச்சாவடியிலும் இது போல கூட்டம் எல்லா இடத்திலும் தமிழகத்துடைய முதல்வர் பொற்கால ஆட்சியை அனைவரும் பாராட்டுகின்ற ஆட்சியை நடத்தி வருகின்ற முதலமைச்சர் நடத்த சொல்லி அந்த அடிப்படையில் தான் இந்த வாக்குச்சாவடிக்கு இங்கு நடைபெறும்.
ஏன்னு சொன்னா தேர்தல் இன்னும் ஒரு 4 மாதத்தில் ஏப்ரல் கடைசி வாரம் அல்லது மே ஃபர்ஸ்ட் வாரத்தில் தேர்தல் வர இருக்கிறது. அந்த தேர்தலிலே யார் வர வேண்டும், யார் வந்தால் மக்கள் பணியை ஏற்கனவே ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள், இனிமேல் ஆற்றுவார்கள் தொடர்ந்து என்பதற்காக எடுத்து சொல்ல வேண்டும் இந்த வாக்குச்சாவடிக்கு போய் அப்படின்னு உத்தரவின் காரணமாக நான் வந்திருக்கிறேன். ஓட்டு என்பது ஏதோ நம்ம ஓட்டு போடுறோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது மக்கள். ஜனாதிபதியாக இருக்கின்ற அம்மையாருக்கும் ஒரு ஓட்டு தான், இங்கு அமர்ந்திருக்கின்ற தாய்மார்கள் பெரியோர்களுக்கு உங்களுக்கும் ஒரு ஓட்டு தான். பதவியில் உயர்ந்த பதவியில் இருப்பதால் அவர்களுக்கு ஒன்றும் கூடுதலாக ஓட்டு தரப்போவதில்லை. ஆக ஒரு ஓட்டை யாருக்கு போடணும்? நம்முடைய எதிர்காலத்திற்கு, நம்முடைய வாரிசுகளுக்கு எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய ஆட்சி யார், தலைவர் யார் என்பதை சிந்தித்து போட வேண்டும் என்பதற்கு தான் எடுத்து சொல்ல வந்திருக்கிறோம். குறிப்பாக இந்த தேர்தலில் 3 முனை போட்டி வர இருக்குது. ஒண்ணு, இன்றைக்கு ஆட்சியை நடத்தி வருகின்ற வணக்கத்துக்குரிய தளபதி தலைமையில் ஒரு அணி. ஏற்கனவே 10 ஆண்டுகள் இருந்து ஒண்ணுமே செய்யாத எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஒரு அணி. இன்னொன்னு புதுசா விஜய், அவர் நடிச்சிட்டு இந்த புழுதிவாக்கு இந்த தெரு எங்க இருக்குன்னு தெரியாது. அவர் நடிச்சாரு, கோடிக்கணக்கில் சம்பாதிச்சாரு, பணத்தை எடுத்து வச்சுக்கினாரு. இப்போ வயதாகி போயிடுச்சு, நான் முதலமைச்சர் ஆயிடுவேன், முதலமைச்சராக வரணும் அப்படின்னு இப்போ வந்திருக்காரு. அப்போ மக்கள் இந்த நேரத்தில் ஒரு விழிப்புணர்வுடன் இருக்கணும். விழிப்புணர்வுடன் இருந்து இந்த தேர்தலில் நம்ம யாருக்கு வாக்களித்தால் நல்லது என்பதை நினைத்து பார்த்து வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். குறிப்பாக தமிழகத்துடைய முதல்வர் வணக்கத்துக்குரிய தளபதி அவர்கள் பொறுப்பேற்றவுடன், பொறுப்பேற்று 4.5 வருடம் முடியுது, இன்னும் 4 மாதம் இருக்குது. பொறுப்பேற்றவுடன் அவர் சொன்னார், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்கிறேன் என்று கவர்னர்மார்களை பொறுப்பேற்று கையெழுத்திட்டார். அன்றையிலிருந்து இன்று வரை 24 மணி நேரமும் உழைக்கின்றார். இதுபோல ஒரு அருமையான முதல்வரை, தமிழ்நாட்டுக்கு வழிகாட்டியாக திட்டங்களை தீட்டுகின்ற ஒரு முதல்வரை, எந்த நேரமும் மக்களோடு சென்று தலைமை செயலகத்திலிருந்து சில திட்டங்களை திறக்கலாம், மக்களுடைய நேரடி திட்டங்களை அந்தந்த இடத்துக்கே போய் திறந்து வைத்து துவக்கி வைத்து மக்களோடு இருக்கக்கூடிய ஒரு தலைவர் தான் வணக்கத்துக்குரிய தளபதி அவர்கள். அவர் ஆட்சி பொறுப்பு ஏற்றவுடன் சொன்னார், கொரோனாவில் மக்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், 4000 ரூபாய் தரேன்னு சொன்னார். வந்த உடனே ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் 4000 ரூபாயை கொடுத்தார்.
அடுத்து என்ன சொன்னாரு, எல்லா தாய்மார்களும் ஒரு 100 ரூபா கூட வெத்தலை பாக்க வரணும், ஒரு டீ சாப்பிடணும்னா கூட 100 ரூபாய்க்கு கூட மற்றவங்கள்ட்ட கேட்க வேண்டியது இருக்குது. அதனால் தமிழ்நாட்டுடைய தாய்மார்கள் அனைவருக்கும் தகுதி உள்ளவர்களுக்கு 1000 ரூபாய் நான் தருவேன்னு சொன்னார். எல்லோருக்கும் தந்தார். 1,18,00,000 பேர் கொடுத்தார். அது விடுபட்டு போச்சு. 2 முகாம் ஒவ்வொரு வட்டத்துக்கு, உங்க வட்டத்துல 2 முகாம் நடந்திருக்கும். அந்த முகாமில் நீங்க திரும்பவும் வராதவர்கள் பதிவு செய்தால் தருவேன் என்று சொன்னார். இப்பொழுது கூடுதலாக சேர்த்து 1,32,00,000 பேருக்கு இன்னைக்கு வரைக்கும் கொடுத்திருக்கிறார். இதுலயும் விடுபட்டவர்களை தகுதியானவர்கள் விடுபட்டிருந்தால் வாங்கினவங்க அதையும் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லா தாய்மார்களும் இன்னைக்கு பஸ்ல போறோம், எங்க வேணாலும் ஏறலாம், எங்க வேணாலும் இறங்கலாம், எந்த பஸ்ல எத்தனை முறை ஏறினாலும் உங்ககிட்ட கட்டணம் கிடையாது. அரசாங்கத்துக்கு வர வேண்டிய வரி பணம் குறைந்தால் கூட பரவாயில்ல, ஆனா தாய்மார்களுக்கு நம் தமிழ்நாட்டுடைய மக்களுடைய உரிமைகளை நாம் கொடுக்க வேண்டும் என்று இன்னைக்கு எல்லா மகளிருக்கும் அரசாங்க பஸ்ல நம்ம வந்து போயின்னு இருக்கோம். அதுக்கு அடுத்து என்ன பண்ணாரு, காலை உணவு திட்டம். இன்னைக்கு அரசாங்க பள்ளியில படிக்கிற அத்தனை குழந்தைகளுக்கும் நீங்க பள்ளிக்கு அனுப்புனா போதும், குழந்தைகளுக்கு தரமான காலை உணவு, ஒரு நாளைக்கு ஒரு நாள் விதவிதமான தரமான உணவு வழங்குறாரு. காரணம் என்னன்னா, அந்த குழந்தைகள் படிச்சு நாளைக்கு பட்டம் பெற்று அவர் நல்ல உயர்ந்த பொறுப்புக்கு போகும்போது அவர்களுக்கெல்லாம் ஒரு எதிர்காலத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக தான் செய்திருக்கிறார். அடுத்து அரசாங்க பள்ளியில +2 முடித்த ஒரு சின்ன ஒரு 5-6 மட்டும் தான் சொல்ல போறேன். மீதியெல்லாம் வந்து திவாகர் வந்து இந்த BLA to BLC கிட்ட இந்த நோட்டீஸ் தலைமை கழகத்துல இந்த 4.5 வருஷத்துல செஞ்ச திட்டங்கள், எந்த முதல்வரும் செய்ய முடியாத அற்புதமான திட்டங்கள். இதை வந்து இந்த நோட்டீஸை வந்து வீடு வீடா கொடுப்பாங்க. படிச்சு பாருங்க, படிச்சு பார்த்துட்டு ஓட்டு போடுங்க. அந்த அரசாங்க பள்ளியில 12ஆம் வகுப்பு படித்த உடனே பெண்கள் என்ன பண்றாங்கன்னா, நீங்க அடுத்த வீட்டுக்கு தானே போறீங்க, அதனால இன்னும் மேற்கொண்டு உங்களை பட்டப்படிப்பு படிக்க வைக்கிறதை விட திருமணம் செய்து கொடுத்துடலான்ற முடிவுக்கு வந்து படிப்பை நிறுத்துறாங்க. அதை யோசனை பண்ணார் தமிழகத்தினுடைய முதல்வர் இப்போ தளபதி அவர்கள். இந்த 12ஆம் வகுப்பு படித்த மாணவிகள் பட்ட படிப்புக்கு பல்கலைக்கழகத்துக்கு யூனிவர்சிட்டிக்கு நீங்க மருத்துவ கல்லூரிக்கோ அல்லது இன்ஜினியரிங் கல்லூரி எதுக்கு போனாலும் 1000 ரூபாய் உங்களுக்கு மாசம். அது 3 ஆண்டு கால படிப்பாக இருந்தாலும் 5 ஆண்டு கால பட்ட படிப்பாக இருந்தாலும் நீங்க படிப்பு முடிகிற வரை 1000 ரூபாய்.
இந்த 1000 ரூபாய் கொடுத்தா கொடுக்குறாரு, பஸ்லையும் கட்டணம் இல்லாத போறோம். அப்போ மாணவிகள் வந்து பெற்றோர்களும் ஏன் நம்ம குழந்தைங்க படிக்கட்டுமே, எல்லாம் தான் கொடுக்குறாங்களே அப்படின்ற முடிவுக்கு வந்ததுனால, ஒரு உதாரணத்துக்கு முன்ன இந்த திட்டம் வரதுக்கு முன்னாடி 1 லட்சம் மாணவர்கள் இல்லை 1 லட்சம் மாணவிகள் படிக்கிறாங்கன்னா இன்னைக்கு 2 லட்சம் மாணவிகள் படிக்கிற அளவுக்கு உயர்ந்து இருக்கிறாங்க மாணவிகள். அப்ப இந்த உயர்வு வந்ததுனால என்னன்னா, வருங்காலத்துல எல்லா பெண் பிள்ளைங்களும் படிச்சுட்டு பட்டதாரி ஆகி ஒரு நல்ல வேலைக்கு போவாங்க, ஐடி கம்பெனிக்கு, ஒவ்வொரு அவர் ஒரு படிப்புக்கு ஏற்ற கல்லூரி படி வேலைக்கு போகும்போது ஒரு இதே படிப்பை படிச்சு ஒரு கணவனுக்கு திருமணம் செய்து வைப்பாங்க. அப்ப ரெண்டு பேருமே வேலை செய்யும் போது இந்த குடும்பத்துடைய பொருளாதாரம் வந்து உயரும். உயரும் போது அவங்களுடைய வாரிசுகள், நம்ம அம்மா அப்பாலாம் படிக்காத இருந்து நம்மளை படிக்க வச்சிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து படிக்க வைக்கும் போது அதோடைய வாழ்வாதாரம் உயரும்.
குனியாது.
தலைகுனியாது.
தமிழ்நாடு.
தமிழ்நாடு.
தலகுனியாது.
தலைகுனியாது.
வெல்வோம் 200.
வெல்வோம் 200.
படைப்போம் வரலாறு.
படைப்போம் வரலாறு.
வெல்வோம் 200.
வெல்வோம் 200.
படைப்போம் வரலாறு.
படைப்போம் வரலாறு.
நன்றி.